அன்பார்ந்த எனது தமிழின சொந்தங்களுக்கு உங்கள் வீட்டு பிள்ளை டெல்டாக்காரன் டெல்டா புயல் துரை ராஜேந்திரன். அதாவது இன்னைக்கு வந்து புயல் அடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. புயல் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. மழை பெரிய அளவில் பெய்யும்னு சொல்றாங்க. என்ன நடந்தாலும் நடக்கட்டும். தானேங்கிற புயல் வந்துச்சு, தலைக்கு நீங்கி பார்த்தோம். அடுத்தது நானேங்கிற புயல் வந்துச்சு, நடுங்கிக்கிட்டே பார்த்தோம். அப்புறம் கஜாங்கிற புயல் வந்துச்சு, ரெண்டு கண்ணு கலங்க பார்த்தோம். அப்புறம் கொரோனாங்கிற கொடிய நோய் வந்துச்சு, குடநடுங்க பார்த்தோம். இதெல்லாம் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இதெல்லாம் ஜெயிச்சிட்டோம் நம்ம. இப்போ வருது டிக்வா புயல்னு ஒரு புயல். எத்தனையோ புயலை, எவ்வளவு பெரிய நோயெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த டிக்வா புயலுங்கிறது சர்வசாதாரணமான புயல் தான். நீங்க பயப்படக்கூடாது. மனுஷன் பயந்தாலே பாதி ஏமாந்துரும் நம்ம. அதாவது இருண்ட ஆ, அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய தெரியுமா? பயந்து என்ன செய்ய போறோம்? ஒன்றும் பண்ண முடியாது. இங்க இருந்து யாரும் தப்பிச்சு ஓட முடியாது எங்கேயும். அதனால பயங்கிறத தூக்கி எட்டி போட்டுருங்க. அது ஒரு நோய். பயங்கிறது எந்த மனிதன்ட்டே இருக்கக்கூடாது. நம்ம பயந்து என்ன ஆக போகுது? நத்திங் டூயிங், ஒன்றும் கிடையாது இதுல. அதனால பயங்கிறத தூக்கி ஓரமா போட்டு, டிக்வா புயல் வந்தா என்ன, எதுன்னு வானமே இடிஞ்சு கீழே விழுந்தாதான் என்ன, நம்ம இங்க வந்துட்டோம், எதையும் கொண்டுகிட்டு வரல. நம்ம வரும்போது போகும்போதும் ஒன்றையும் கொண்டுகிட்டு போக போறது இல்லை. அதனால இந்த பயங்கிறது இடையில வர்ற ஒரு நோய். அதாவது ஜுரம் தலைவலிங்கிற மாதிரி இது ஒரு பயங்கிறது ஒரு நோய். இந்த பயத்தை எல்லாருமே விட்டுருந்தோம். இது நிறைய பேருக்கு வாழ்க்கையில வந்து கஷ்டத்தை கொடுக்கும் இந்த பயம். எதையுமே செய்ய கூடாது. அதனால பயங்கிறத தூக்கி எட்டி போட்டு, டிக்வா புயல் வந்தானா, வானமே இடிஞ்சு வந்தாங்கன்னா நம்ம எதுவும் தப்பிச்சு எங்கேயும் ஓட முடியாது. அதனால முழு துணிச்சலோட இருங்க. என்ன வேணாலும் நடக்கட்டும், என்ன நடந்தாலும் நடக்கட்டும், எது நடந்தாலும் நடக்கட்டும். நம்ம எதையும் கொண்டுகிட்டு வரல, எதையும் எடுத்துக்கிட்டு போக போறதும் இல்லை, நம்மளை யாரும் விட போறதும் இல்லை எடுத்துக்கிட்டு போறதுக்கு. அதனால எதுக்குமே பயப்படாம துணிச்சலோட இருங்க. என்ன வேணாலும் நடக்கட்டும். வாழ்க தமிழகம், வளர்க விவசாயம், வாழ்க வாழ்க வாழ்க. வணக்கம்.